வணக்கம், இது உங்கள் விருப்பமான jeeva cinema. இந்த annapooraniன்னு ஒரு படம் வந்து ஓ அந்த படம் வந்து திரையரங்கில் இருந்து கொஞ்ச நாள் தான் போச்சு. அந்த மிக்ஜாம் புயலப்போ வந்தனால படம் பெரிய லெவலில் வர்த்தக ரீதியாக வெற்றி பெறலை. அதுக்கப்புறம் நெட்ஃப்ளிக்ஸில் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தை பல பேர் பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்தது. அது ஒரு வித்தியாசமான கதையாக இருக்கே, ஒரு பெண் முன்னேற்றம் குறித்து இருக்கிறதே அப்படின்னு பலரும் ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ தந்து கொண்டிருந்த வேளையில் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர் இந்த படத்துக்கு தடை கோரணும்னு வழக்கு தொடர்ந்தார். சரி, பொதுவாக ஒரு படத்துக்கு இந்த அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிப்பது, விமர்சனம் வைப்பது இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான். அது அந்த படத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்பினர் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பது, பலர் இன்னொரு குறிப்பினர் ஆதரவு தெரிவிப்பது, இதெல்லாம் நிறைய படத்துக்கு வந்திருக்கு. அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஆனால் தேட்டரிலிருந்து படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, தேட்டர்லேருந்து எடுக்கணுங்கிறது ஒரு பக்கம். அதுவே எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் வெற்றி பெற்றது கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி படங்களை எதிர்ப்பு தெரிவிப்பாங்க ஒரு அமைப்பினர், அப்புறம் ஏதாவது ஒரு சமரசம் பேசி தேட்டரில் படம் ஓடும். அந்த படம் மக்களுக்கு பிடிச்சிருந்தா ஹிட் ஆயிரும், இல்லைன்னா படம் ஓடாது. ஆனால் ஓடிடி தளங்கள் என்பது திரையரங்கிற்கு செல்ல வாய்ப்பில்லாத சமயத்தில் கூட நம்ம அந்த ஓடிடி தளத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அது தேட்டர்லேயே ரிலீஸ் ஆகாமல் டைரெக்டாக ஓடிடி ரிலீஸ் இப்படின்லாம் ஒரு கான்செப்ட் வந்து சினிமா என்பது ரொம்ப எளிதாகவும் இலகுவாகவும் மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஓடிடி தளத்தில் கூட நாங்கள் ஆதிக்கம் செலுத்தி அடாவடித்தனம் செய்து அராஜகம் செய்து அந்த படைப்பை நீக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஓடிடியிலிருந்து நீக்கப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமானது, எல்லோருக்கும் பயத்தை ஏற்படுத்துது. அதாவது ஒரு படைப்பு சுதந்திரத்தின் மீது நடத்தப்படுகின்ற உச்சபட்ச தாக்குதலாக பார்க்கணும். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கிட்ட கூட ஓடிடி தளம் பணம் திருப்பி கேட்டிருக்கிறதாலாம் தகவல் வருது. அப்போ இது எப்படின்னா, இனிமேல் ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வசனமும் நம்ம வைப்பதற்கு முன்னாடி அடிப்படைவாத பண்பாட்டு அமைப்புகளிடமிருந்து நாம் வந்து என்ன சொல்லணும், அவங்கள்ட்ட இருந்து சர்டிஃபிகேட் வாங்கணும், அவங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோன்னு பயப்படக்கூடிய சூழலை ஏற்படுத்து. அந்த படத்தில் அப்படி ஒன்றுமே இல்லை. அதாவது ஒரு பிராமண பெண் கரிமீன் சாப்பிட்றாங்க, இதுதான் கதை, அதுதான் அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. கரிமீன் சாப்பிட்றது தப்பு இல்லையே, வால்மீகி ராமாயணத்திலே இருக்கேன்னு ஒரு முஸ்லீம் நண்பன் வந்து சொல்கிறாப்புல. இதை நம்ம எப்படி அணுகணும்? வால்மீகி ராமாயணத்தில் அப்படி இருக்கிறதா அல்ல இல்லாத ஒன்றை அவங்க சொல்கிறாங்களான்னு உங்க அணுகி இருந்தால் அது ஒரு சரியான பார்வை. வால்மீகி ராமாயணத்தில் இருப்பதை தான் அவர் சொல்லியிருக்கிறார் அந்த படத்தில். அப்படி இருக்கும்போது இது வந்து இந்துக்கள் மனதை புண்படுத்தது, பிராமணர்களை இழிவுபடுத்திடுச்சுன்னா இந்த படத்தில் பிராமணர்கள் பெருமையாக தானே காமிச்சிருக்கிறாங்க. ஒரு பிராமண பெண் சாதிப்பது போல தானே காமிச்சிருக்கிறாங்க. ஒரு பிராமண பெண் சாதிப்பதை பிராமணர்கள் விரும்பலைன்னா அப்போ பெண்களுக்கு எதிராக இந்த சாதி அமைப்பு செயல்படுகிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெண் முன்னேறுவது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மாமிசம் சாப்பிட்ற மாதிரி காட்சி வச்சுட்டாங்களாம். இன்னைக்கு யதார்த்தத்தில் வங்காளத்தில் உள்ள பார்ப்பனர்கள் இயல்பாகவே மீன் சாப்பிட்றாங்க. உங்களுக்கு வந்து பல மாநிலங்களில் வந்து முட்டை வந்து சைவம் பட்டியிலேருந்து அசைவ பட்டியிலேருந்து சைவ பட்டியலுக்கு போயிருச்சு. அப்போ இவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, ஒரு பெண் முன்னேற்றம் என்று காண்பிப்பது, அப்புறம் ஒரு சாதி மறுப்பு, மத மறுப்பு, திருமணம், காதல், நட்புன்னு வர்ற மாதிரி காண்பிக்கின்ற காட்சிகளை கூட இவர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் இது மாதிரியான படங்கள் வந்தால் நாங்கள் அடிப்போம், உதைப்போம், ஓடிடியை மிரட்டி எடுப்போங்கிற அளவுக்கு இவங்க போயிருக்கிறாங்கன்னா இது ரொம்ப ரொம்ப வேதனையான அச்சப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இதில் நம்ம இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த இடத்தில் nayanthaaraவுக்கு ஆதரவாக, nayanthaara என்பதை விட அந்த annapooraniங்கிற அந்த ஒரு முற்போக்கான ஒரு பெண் முன்னேற்றத்தை வலியுறுத்துகின்ற அந்த திரைப்படத்திற்கு ஆதரவாக ஒரு சினிமாக்காரங்க கூட வரலங்க. இந்த அந்த நடிகர், இந்த நடிகர், உச்சத்தில் இருக்கும் நடிகர், அரசியலுக்கு வரும் ஆசைப்படும் நடிகர், இப்படி அப்படி இப்படின்னு பேசுகிறவங்க, அந்த பஞ்சு டைலாக்கு என்னையெல்லாம் யாரும் மிஞ்ச முடியாது, நான் அடிச்சா அப்படி இப்படியெல்லாம் பேசுகிற நடிகர்கள் உங்கள் திரைத்துறைக்கே ஆப்பு வைக்கும் விதமாக ஓடிடி தளத்தில் கூட ஒரு படத்தை எடுத்து விடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அச்சப்படுகின்ற ஒரு சூழல் வருதுன்னா அப்போ கூட நாங்கள் வாயை திறக்க மாட்டோம் அப்படின்னு இருக்கிறாங்க. விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், ஈவன் ரஜினி, கமல், எந்த நடிகர்களுமே, எவ்வளோ பெரிய நடிகர்களுமே இது நம்ம சினி ஃபீல்டுக்கான ஆபத்து. அதாவது யாரோ ஒரு nayanthaaraவுக்கான ஆபத்து இல்லை, இது nayanthaaraவை நோக்கி சுழல்கின்ற பிரச்சனை இல்லை, ஒரு படைப்பு சுதந்திரத்திற்கு எதிரான ஒரு பிரச்சனை. நான் என்ன சொல்கிறேன், எல்லா திரைப்படங்களும் எல்லாருக்கும் பிடிக்காது. த சாதிக்கு ஆதரவாக எவ்வளோ படங்கள் வருது, பிற்போக்குத்தனமாக எவ்வளோ படங்கள் வருது, அதை முற்போக்காளர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதற்காக அவங்கள வந்து இனிமேல் படமே எடுக்க முடியாது, உங்களை எந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ண விடுவேன்னு சொல்ல முடியாது. மக்கள் தான் தீர்மானிப்பாங்க அந்த படத்தை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாதும். படம் பிடிச்சிருந்தா ஓடுது, இல்லாட்டி ஓடாது. இந்த மாதிரியான நேரத்தில் annapooraniங்கிற படத்தை ஓடிடியிலிருந்தே நீக்கிறது, மிரட்டி எடுப்பது மாதிரியான விஷயத்த த இந்திய அளவிலும் எந்த சூப்பர் ஸ்டார்களும் இது பண்ணல. தமிழ்நாட்டிலையும் மிகப்பெரிய தளபதிகளாக தல த தளபதியின் பெரிய பெரிய நடிகர்கள் இருக்கிறாங்க. ஈவன் சூர்யா, விக்ரம் எல்லோருமே நேரம் கொதித்தெழுந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கணும் இல்லையா? நடிகர் சங்கம் என்ன பண்ணுது, தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணுது, அது எப்படிங்க எங்கள் துறை சார்ந்த ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய இது, அப்போ நாங்கள் எப்படிங்க தொழில் பண்ணுறதுன்னு கேட்கணும். அப்போனா என்ன பிரச்சனைனா, எல்லாருமே பிஜேபி என்ன சொல்லுதோ, டெல்லி என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரியான படங்களையும் மசாலா படங்களையும் குப்பை படங்களையும் ஆபாச படங்களையும் ப்ளூ ஃபிலிமையும் நம்ம எடுக்கலாம். நான் ஏன்னா அவங்க அந்த மாதிரி படங்களை தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உருப்படியான படங்களை நடிப்பதில்லை, ஒரு அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்பது போன்ற படங்களை. அதனால annapoorani மாதிரி படம் தானே எடுக்கிறாங்க, பிஜேபிக்கு பிடிக்காத, சங் பரிவாருக்கு பிடிக்காத படங்களை எடுத்தால் நீக்கிட்டு போகிறாங்க, நம்ம தான் சங் பரிவாரின் அடிமையாகவே மாறிடுவோமே அப்படின்னு இந்த உச்ச நடிகர்கள்லாம் நினைக்கிறாங்களோ என்னவோ. nayanthaaraவுக்கு ஒருவர் கூட ஆதரவு தரல. அந்த விதத்தில் இயக்குனர் vetrimaaran இறங்கி, இது என்ன அயோக்கியத்தனம், சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்குது, சென்சார் போர்டுக்கு போய் தணிக்கைத்துறை சான்றிதழ் பெற்ற ஒரு திரைப்படம் ஓடிடியில் வருது, அதை வந்து நீக்க சொல்வதற்கு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷன் மாதிரி வெளியிலிருந்து ஒரு அமைப்பு மிரட்டினா ஓடிடி தளத்தில் நெட்ஃப்ளிக்ஸ் எடுக்கிறாங்கன்னா இது எங்களுக்கு ஆபத்து இல்லையா, படைப்பு சுதந்திரத்துக்கு ஆபத்து இல்லையான்னு ஒரே தமிழன், ஒரு உணர்வாளன், ஒரு படைப்பாளி, ஒரு வீரமா நெஞ்சுறுத்தி ஒரே ஒருத்தன் தான் கேட்டிருக்கான். மற்ற யாருக்கும் சூடு சொரணையே இல்லைன்னு சொல்லலாம். vetrimaaran மட்டும்தான் கேட்டிருக்காரு. இது என்ன அநியாயமா இருக்கு, நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து ஒரு படத்தையே தூக்குறீங்க, நீங்களாம் யாரு? அப்போ சென்சார் போர்டுன்னு எதுக்கு இருக்குது? சென்சார் போர்டை தூக்கி எறிஞ்சிடலாமா? சென்சார் போர்டு எதுக்குங்க இருக்குது? சென்சார் போர்டு பார்த்து ஆபாசம் இருக்கா, ரெட்டையர்த்த வசனம் இருக்கா, இல்லை ஏதாவது சோசியல் ஹார்மோனிக்கு பாதிக்கக்கூடிய காட்சிகள் இருக்கா? அந்த படத்தில் அப்படி எதுவுமே இல்லை. குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல கருத்து சொல்லக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் மூவி அது. அந்த படத்தை நீங்கள் மிரட்டி எடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
நீங்கள் கருத்து ஏற்கிறீங்க மறுக்கிறீங்க. சென்சார் போர்டில் தணிக்கை சான்றிதழ் பெற்ற ஒன்று வந்ததை இந்த படத்தை நாங்கள் நீக்குவோம், தரையிட மாட்டோம் என்று சொல்வது அது ஓடிடி. சினிமா தேட்டராவது பயந்துக்கிட்டு ஆப்ரேட்டர் பண்ணலன்னு சொல்லலாம். ஓடிடி தளத்திலிருந்து மிரட்டி எடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு பவர் இருக்குன்னா இனிமேல் மக்களுக்கான அரசியலை பேசும் சினிமா எதுவுமே வர முடியாது. ஒரு பெண் விடுதலையை பேசுகின்ற, சாதி ஒழிப்பை பேசுகின்ற, சமத்துவத்தை பேசுகின்ற எந்த திரைப்படமும் இனிமேல் வெளியே வராது. எதுக்கு வம்பு? ஓடிடியும் பயந்துருவாங்க, எதுக்கு வம்பு இவங்கள்ட்ட போய் பண்ணிக்கிட்டு மிரட்டிக்கிட்டுன்னு. அப்போ இனிமேல் ப்ளூ ஃபிலிம், டபுள் மீனிங் வசனங்களுள்ள படங்கள், வன்முறை, மசாலா, ஹீரோயிச படங்கள் மட்டும்தான் வருமே ஒழிய இது மாதிரியான திரைப்படங்களே வராது. அந்த அச்சத்தில் vetrimaaran nayanthaaraவுக்காக, nayanthaaraவுக்காக இல்லை annapooraniக்காக, இது போன்ற படைப்புரிமைக்காக குரல் கொடுத்திருக்கிறார். மற்ற எல்லா நடிகரும் என்ன பேசி இது இவங்களா அரசியலுக்கு வரப்போறேங்கிறாரு விஜய் அப்படிங்கிறாரு, இந்த டயலாக்லாம் நான் அது இதுங்கிறாங்க ஒவ்வொரு நடிகரும். ஓ என்னடா உன் துறையின் மீது கல்லெறிகிறான், உன் சினி ஃபீல்டையே அழிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அதிகார வர்க்கம். ஒரு வார்த்தை ரெய்டு வந்துடும் பயப்படுறீங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இப்படிலாம் இருந்தால் தமிழ் சினிமாவே அழிந்து போகக்கூடிய ஒரு சூழல் வரும். ஆனால் அப்பயும் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. ஏன்னா உங்கள் படத்துக்கு உங்கள் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் வராத வரை இந்த சூப்பர் நடிகர்கள், இந்த உச்ச நடிகர்கள், இந்த இளைய தளபதி, தல தளபதி, அஜித் எல்லா நடிகர்களும் வாயை மூடி மௌனமாக இருப்பது ரொம்ப கேவலமான விஷயம். ஆனால் ஒரே ஒருத்தர் துணிச்சலாக கொடுத்துருக்காருங்க vetrimaaran தவிர்த்து. யார் தெரியுமா? அந்த பேரரசு என்பவர். அவர் பாரதிய ஜனதாவில் இருக்கிறார். சரி, அவர் என்ன சொல்கிறாருன்னு தான் கேட்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vetrimaaran சாடி பேசியிருக்காரு. அந்த படத்துக்கு ஆதரவாக பேசல. vetrimaaranக்கு பிராமணர்கள் மீது எப்பயும் வெறுப்பான், அதனால அவர் இப்போ பேசிட்டாரா அப்படிங்கிறாரு. அப்போ பேரரசு அவர்களுக்கு தன் சினி ஃபீல்டு அழியுது, திரையுலகன் மீது கல்லெறியப்படுகிறது, படைப்பு சுதந்திரம் பாதிக்கப்படுதுன்னு அந்த இயக்குனருக்கு கோபம் வரல. உங்களுக்கு பிராமணர்களை பிடிக்காது, அதனால் இந்த படத்தை ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அபத்தமான ஒரு கருத்தை வந்து இயக்குனர் பேரரசு வந்து வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, கேரளா ஸ்டோரிக்கு படைப்புரிமை பாதிக்கப்பட்ட போது பேசுனீங்களாங்கிறாரு. கேரளா ஸ்டோரிங்கிறது ஒரு படைப்பே கிடையாது. அது திட்டமிட்ட அவதூறு, ஒரு பொய், இஸ்லாமியர்கள் மீது கேரள மாநிலத்தை அவமானப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட படம். அதை மக்களே புறக்கணிச்சிட்டாங்க. தேட்டர்லேயே படம் ரிலீஸ் ஆகலை. ரிலீஸ் ஆகலைன்னு என்ன, படம் ஓடலை. அதுவும் இதுவும் எப்படி ஒன்றாகும்? ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற படத்தை மிரட்டி எடுப்பதும் மக்களே இயல்பாக ஒரு படத்தை புறக்கணிப்பதையும் எப்படி இந்த பேரரசு சமப்படுத்துறாரு? இவர் ஒரு டைரக்டர் வேற. ஒரு படம் ஓடலைங்கிறதையும் ஒரு படத்தை மிரட்டி எடுக்க வைக்கிறதுக்குமான வித்தியாசம் கூட உங்களுக்கு தெரியாதா? கேரளா ஸ்டோரி படத்துக்கு இந்த மாதிரி யாரும் மிரட்டலை, யாரும் மிரட்டலுக்கு பயந்து தேட்டரை விட்டு எடுக்கல, ஓடிடியை விட்டு யாரும் எடுக்க சொல்லலை. ஆனால் இந்த படத்துக்கு அப்படி ஒன்று வருது. அந்த படம் பொய் மூட்டையாக இருந்தாலும் அவதூறாக இருந்தாலும் அந்த படத்தை நீக்க சொல்லி யாரும் கேட்கல. ஆனால் இந்த படம் உங்களுக்கு யாரையும் புண்படுத்தாமல் இயல்பாக யதார்த்தமாக ஒரு பெண் முன்னேற்றத்தை சொன்னால் கூட சங் பரிவார் அதுக்கு அழுத்தம் கொடுத்து மிரட்டம் கொடுத்து எடுக்கிறாங்கன்னா, இனிமேல் சினிமாவில் நாங்கள் சொல்கிற வச்சதான் சட்டம், எங்களுக்கு சில நடிகர்கள் இருக்கிறாங்க, நாங்கள் சொன்னதை அப்படியே தலையாட்ட, அவங்க படம் மட்டும் ரிலீஸ் ஆகும், அவங்க படத்தை கைத்தட்டி விசில் அடிச்சுட்டு நீங்கள் கூட்டமாக போங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிரட்டலை கொண்டு வராங்க. அதுக்கு ஆமாஞ்சாமி போட்டுட்டு இந்த பேரரசு மாதிரி ஆட்கள் தலையாட்டிக்கிட்டு vetrimaaranோடு தோளோடு தோள் நிற்க வேண்டிய பேரரசு vetrimaaranஐ பார்த்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகச்சிறந்த அடிமைகள் அப்படின்ட்டு இந்த கோடம்பாக்கம், பாலிவுட்டு, ஹாலிவுட்டு, கோலிவுட்டு எல்லா சினிமாக்காரங்களும் மிகச்சிறந்த அடிமையாக டெல்லிக்கு இருக்கிறாங்க, அதிகார வர்க்கத்துக்கு அடிபணிஞ்சு இருக்கிறாங்க.
ஆனால் இவங்க சினிமாவில் பேசுகிற பஞ்சு டைலாக்கும் ஃபைட்டும் அப்படிங்கிறதும் இப்படிங்கிறதும் இப்படி காமிச்சா ட்ரெயின் நிற்கிறதும் எவ்வளவு கேவலமாக இருக்குது. கொஞ்சம் கூட உங்களுக்கு சூடு சொரணையே இல்லையா? ஒரு சராசரி மனிதனுக்கு இருக்கக்கூடிய வீரம், மானம், சுயமரியாதை எதுவுமே உங்களுக்கு கிடையாதா? உங்கள் ஃபீல்டை அழிச்சாலும் நீங்கள் வேக்க வேடிக்கை தான் பார்ப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் vetrimaaran உங்களிடம் மறைமுகமாக கேட்டிருக்கிறார் என்று தான் சொல்ல தோணுகிறது. இது போன்று சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், சினிமாவில் பேசப்பட வேண்டிய அரசியல், சினிமா விமர்சனங்கள் என ஆழமான கருத்தாழமிக்க பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வருவதற்கு நம்ம jeeva cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.